வணக்கம். தனியார் கல்லூரியில் சீட்டு வாங்கி தருவதாக கூறி நாலு புள்ளி ஐந்து லட்சம் மோசடி செய்த நபருக்கு மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் குரிசநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னுசாமி என்பவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தனியார் கல்லூரியில் எம். பி. ஏ. படிப்பதற்காக ஜெயங்கொண்டம் கீழக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் மகன் ரமேஷ் என்பவரிடம் நாலு புள்ளி ஐந்து லட்சம் பணம் கொடுத்துள்ளார். ஆனால் பணத்தை பெற்றுக் கொண்ட ரமேஷ் சீட் வாங்கி தருவதாக கூறி அலைக்கழித்து ஏமாற்றியுள்ளார். இதனையடுத்து பொன்னுசாமி மாவட்ட குற்றப்பிரிவில் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த வழக்கின் விசாரணை அரியலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினரால் அனைத்து சாட்சிகள் மற்றும் விசாரணை ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு இறுதிக்கட்ட விசாரணை நடைபெற்று முடிந்த நிலையில் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று அரியலூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி எதிரிக்கு மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். பி. ரவிச்சந்திரன்.